அங்கே கேட்டாண்ட வந்து நின்னவளை வித்தியாசமா பார்த்தாரு அந்த ஸ்கூலோட வாட்ச்மேன். அந்த சூழ்நிலைக்கும் இடத்துக்கும் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத பெண். கசங்கி இருந்த சாயம் போன ஒரு காட்டன் புடவை, எண்ணெய் வழிய இறுக்கமா போடப்பட்டிருந்த ஜடை, வேர்த்து கொட்டினதால அவளோட மாநிறத்தை இன்னும் மட்டமா காட்டுச்சு. முகம் முழுக்க பதற்றம். யார் இவா புதுசா தெரியறாளே யோசிச்சாரு வாட்ச்மேன் தணிகாச்சலம். இன்னும் அஞ்சே நிமிஷத்துல ஸ்கூல் விட்டுடுவாங்கன்றதால தன்னோட வேலைகள்ல கவனமா இருந்தாரு. ஆனாலும் அவன் மேல ஒரு கண் வச்சிருந்தாரு. அது சென்னையிலேயே ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்கூல். சுத்தம், சுகாதாரம், படிச்ச திறமையான டீச்சர்ஸ், தரமான கல்வி, மாணவர்களோட திறமைக்கேற்றபடி அந்தந்த துறையில அவங்கள ஊக்குவிச்சு அவங்களோட திறமைய இன்னும் வளர்க்கறதுன்னு பல நல்ல பேர் வாங்கி இருந்ததால அங்க அட்மிஷன் கிடைக்கிறதே ஒரு அரிதான விஷயமா இருந்தது. ஃபீஸை பத்தியெல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. அதனால அங்கே படிக்கிற பசங்க தொண்ணூறு சதவீதம் காரில் தான் வந்து போவாங்க. கேட்டுக்கு வெளியே பறந்து விரிஞ்சிருந்த மைதானத்துல கார்களும் பைக்குகளும் ஆட்டோக்களும் காத்திருக்கும். அவ புடவை முந்தானையோட நுனிய அப்பப்ப தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளோட விழிகள் உன்னிப்பா பிள்ளைகள் வரும் வாசலையே கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தது. தணிகாஜலத்தோட மனசுல சந்தேகம் வந்துச்சு. ஸ்கூலை பெருக்கி சுத்தம் செய்யற பார்வதி காலி பக்கெட்டோட அவரை தாண்டி போனா. பார்வதி, என்னன்னா இங்க வாயேன். அதோ அவளை பாரேன். யாரு அந்த பச்சை புடவை கட்டியிருக்கே அந்த பொண்ணா? ஆமா ஆமா. என்ன அவளுக்கு? இதுக்கு முன்னாடி அவளை நான் இங்க பார்த்ததே இல்லை. நீ எதுவும் பார்த்திருக்கியா என்ன? இல்லையே. ஏன் கேக்குறேன்னா? அவன் முகமே சரியில்லை பார்வதி. கண்ணில் ஏதோ திருட்டுத்தனம் தெரிகிற மாதிரி இருக்கு. அடிக்கடி முந்தானைய தொட்டு பார்த்துக்கிறா. எதுக்கோ நீ போய் பீட்டரையும் வடிவேலையும் கொஞ்சம் வர சொல்ல. இவளை கவனிக்கணும். பெல் அடிச்சதும் இங்கிருந்து நகர கூட வாய்ப்பு இருக்கு. ஆமாண்ணா, பார்த்தா ஒரு மாதிரியா தான் தெரியுது. இரு இரு, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். மதியம் வெயில் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. வியர்வை வழிய சைக்கிள்ல கொரியர் எடுத்துட்டு போன இளைஞர்கள், பைக்ல பயணிச்ச வாலிப பசங்க, முதுகுல புத்தக மூட்டையை சுமந்துக்கிட்டு வர மாணவர்கள்னு அந்தந்த நேரத்துக்குரிய பரபரப்பும் மந்தமான மத்திய தூக்கத்தை கடந்து வந்திருந்தது. ஹேமா பதற்றத்தோட வாட்சில் நேரம் பார்த்தா. பதறி போனா. ஐயோ, பெல் அடிச்சிட்டு இருப்பாங்களே, அபிலேஷ் வேற காத்துக்கிட்டு இருப்பானே. சீக்கிரம் போ மேன், எவ்வளோ லேட் தெரியுமா? குழந்தை நான் இன்னும் வரலையேன்னு தவிச்சுக்கிட்டு இருப்பான். ஐம்பது வயசு மூர்த்தி காரோட வேகத்தை அதிகப்படுத்தினார். ம், இது பத்தாது, இன்னும் வேகமா போ. எதிரில் வர லாரிகளுக்கிடையே முதலாளி அம்மா வேற கார்ல வச்சுக்கிட்டு வேகமா வண்டி ஓட்ட அவருக்கு மனசு இடம் தரல. இன்னும் பத்து நிமிஷத்துல போயிடலாமா, ரொம்ப வேகம் போகக்கூடாது, ஐயா கூட சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் நீ இங்க சொல்லிக்கிட்டு இருக்காத, அடிக்கடி லீவ் போட்டு உயிரை வேற வாங்குற. என் பிள்ளை காத்துக்கிட்டு இருக்க போறா, நீ தயவு செய்து வண்டியை சீக்கிரம் ஓட்டு. அவ சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி காரு சட்டுன்னு நின்னுது. அட வேகமா போன்ற, நீ எதுக்கு நிறுத்தின? தெரியலம்மா, நான் நிறுத்தல, அதுவே நின்னுடுச்சு. இது என்னன்னு பாத்துடுறேன் சொல்லிட்டு இறங்கி போய் பேனட்டை திறக்க போக நாசமா போச்சு அப்படின்னு பொறுமை இழந்தா. மூர்த்தி சங்கடத்தோட அவன் முன்னாடி வந்து நின்னாரு. என்ன பெட்ரோல் காலிமா? யோ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? கார்ல பெட்ரோல் இருக்கா இல்லையான்லாம் சரி பாக்குற வேலை யாரோட இது? எல்லாம் நீ தானே பார்க்கணும், அதை கூட உன்னால பார்க்க முடியாதா? சரி என்னமோ பண்ணி தொலை, நான் இங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். நீ சாயந்தரம் வீட்டுக்கு வந்து கணக்கை முடிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு. நீ இனிமேலாம் சரிப்பட்டு வரமாட்ட சொல்லிட்டு அவ அங்க நிக்காம வேகமா போக அம்மா அம்மான்னு மூர்த்தி கெஞ்சிக்கிட்டே பின்னாடி வர அவ ரோடு ஓரமா நின்னுட்டு இருந்த ஆட்டோல ஏறி வேகமா கிளம்பி போனா. அவளையே பரிதாபமா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு டிரைவர். மூர்த்தி ஒரு வாரம் லீவ் கேட்டிருந்தாரு. டெங்கு காய்ச்சல் வந்து உடம்பு ரொம்ப சோர்வாகி களைச்சு போயிருந்தாரு. இன்னைக்கு இன்னொரு டிரைவர் முத்துவேல் தன் தங்கைக்கு கல்யாணம்னு சொல்லி லீவ் போட்டுட நீ கண்டிப்பா வேலைக்கு வந்தே ஆகணும்னு வீட்டுக்கு ஆள் அனுப்பி வர செஞ்சா ஹேமா. அவர் வரும்பொழுதே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடியாகி உட்காந்துட்டு இருந்தா. ஏற்கனவே லேட்டுன்னு வேற குதிச்சிட்டு இருந்தா. அதனால காரோட கண்டிஷன் எல்லாம் பார்க்காம உடனே கார்ல ஏறி கிளம்பியாச்சு. இதுல அவரோட தப்பு எங்க இருக்கு? ஆட்டோ போற திசையே பார்த்துக்கிட்டு இருந்தவர் இனிமே ஐயா கிட்ட தான் விவரத்தை சொல்லி ஆகணும், கண்டிப்பா அவர் புரிஞ்சுக்குவாருன்னு அவர் மனசுலயே நினைச்சுக்கிட்டாரு. அங்கே ஸ்கூல்ல ஒரே வகையான பட்டாம்பூச்சிகள் குபு குபுன்னு மொத்தமா பறந்து வர மாதிரி இருந்துச்சு. யூனிஃபார்ம்ல அந்த குழந்தைகள் மொத்தமா வர்றதை பார்க்கும் பொழுது அவ ஆவலோட தேடினா. எங்கே எங்கே அவ? கண்கள் இப்படியும் அப்படியுமா ஆவலா தேட சட்டுன்னு அவளோட கண்கள் விரிஞ்சு அவனை பார்த்தது. அதோ அவன்தானே, துரு துரு கண்களோட சுருட்டை முடியோட அவன் அப்பாவோட சாயல் கொஞ்சமும் விட்டு வைக்காம பிரம்மங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்திருந்த அந்த சின்ன பையன் தன் அம்மாவை தேடினான். அபிலாஷ்! கிசுகிசுப்பான குரல் கேட்டு திரும்பின அபிலாஷ் அந்த புதுசா நின்னுட்டு இருந்த பெண்ணை தலை சாய்ச்சி பார்த்தா. நீங்களா ஆன்ட்டி என்ன கூப்பிட்டீங்க? ம், நான் தான். என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் நீங்க? உன்னை எனக்கு ரொம்ப நாளா தெரியும். இந்தா இந்த சாக்லேட் சாப்பிடு. ம், ஏன் வேணான்ற, சாப்பிடு கண்ணா அப்படின்னு சொல்லி அவ ஊட்டுறதுக்கு எத்து நிக்க அவ கையை தட்டி விட்டான். எங்க மம்மி யார் எது கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவன் பதில் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அடுத்த கேள்வி வந்தது. ஏய் யார் நீ? கேட்டுக்கிட்டே அவ தோல்ல பார்வதி கைய வச்சா. இந்த பெண் திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தா. விஷயம் தெரிஞ்சதும் அழுது அழுது முகம் சிவந்து போயிருந்தா ஹேமா. இன்னும் அவகிட்ட அந்த பதற்றமும் பயமும் கோபமும் குறையாம அப்படியே தான் இருந்துச்சு. அவளை மட்டும் வாட்ச்மேன் கவனிக்காம விட்டு இருந்தா என் பிள்ளை இந்நேரத்துக்கு என்ன ஆகியிருப்பான், எங்க போயிருப்பானோ? ஐயோ, நினைச்சாலே என் மூச்சே நின்னுடும் போல இருக்கு.
ரைட்டர் சொன்ன இடத்துல தணிகாச்சலமும் பார்வதியும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. எப்ப கூப்பிட்டாலும் விசாரணைக்கு வரணும். கண்டிப்பாங்க, அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க. அபிலாஷ தன் கூட சேர்த்து இறுக்கமா அணைச்சு உட்கார்ந்துட்டு இருந்தா ஹேமா. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டோமா, நாங்க கிளம்புறோம். போங்க போங்க, ஆனா உங்களையும் நான் சும்மா விட போறதில்ல. என் ஹஸ்பண்ட் வரட்டும். என்ன ஸ்கூல் நடத்துறீங்க நீங்கெல்லாம்? பிள்ளை பிடிக்கிறவங்களெல்லாம் இவ்வளோ ஈஸியா உள்ள வர அளவுக்கு இந்த லட்சணத்துல ஸ்கூல் நடத்துறீங்க? கண்டிப்பா விட மாட்டேன். கேஸ் போட்டு உங்களை என்ன பண்றான் பாரு. அவங்க கிட்ட பொறிஞ்சு தள்ளினா. அபிலாஷ் தன் அம்மாவையே பயத்தோட பார்த்தான். தணிகாச்சலம் பார்வதி கிட்ட கண்களாலே சரி சரி கிளம்பலான்னு சைகை காட்ட ரெண்டு பேரும் அங்கிருந்து அமைதியா நகர்ந்தாங்க. என்ன சார், ஏதாவது சொன்னாலா? இல்ல மேடம், எவ்வளோ அடிச்சாலும் வாயே திறக்க மாட்டேங்கிறா. அட்லீஸ்ட் பேரையாவது சொல்லுவான்னு பார்த்தா அதை கூட சொல்ல மாட்டேங்கிறா. அவளை மட்டும் விட்டுறாதீங்க சார். பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. கடத்தறதுக்கு இவளுக்கு என் பிள்ளை தான் கிடைச்சானா என்ன? நினைச்சு பார்த்தாலே என் மனசெல்லாம் நடுங்குது சார். திட்டிக்கிட்டே அவளை பார்த்தா. புடவை கிழிஞ்சிருக்கு, கன்னத்துல ரத்தம் கட்டி கருப்பா உறைஞ்சிருக்க, உதடு கிழிஞ்சும் ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. லாக்கப்ல இருந்தவ மெல்ல திரும்பி பெஞ்சில் உட்காந்துட்டு இருந்த ஹேமாவை பார்த்தா. நல்ல செவந்த நிறம், பியூட்டி பார்லர் உதவியோட பட்டை தீட்டப்பட்ட அழகு. அவ்வளோ அழுதும் அந்த லிப்ஸ்டிக் அழியவே இல்லை. நல்லா பல பலன்னு ஜரிகை நூல் மாதிரி மின்னுக்கிட்டு இருந்த அந்த முடி, கை வைக்காத நீல நிற சுடிதார் அவ கலரை இன்னும் அதிகப்படுத்தி காட்டுச்சு. முப்பது வயசுன்னு கோயில்ல வச்சு சத்தியம் பண்ணி சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. பார்த்ததும் கோபத்தோட முகத்தை திருப்பிக்கிட்டா. சார் எப்போ வருவாங்க மேடம்? அவர்கிட்ட பேசிட்டு நம்ம ஸ்ட்ராங்கா எஃப்ஐஆர் போட்டுடலாம். பெங்களூர்ல இருக்காரு, அவருக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், லைனே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப நேரம் நீங்க இங்க இருக்க வேண்டாம் மேடம், நீங்க கிளம்புங்க. சார் வந்ததும் அவரை மட்டும் இங்க அனுப்பி வைங்க. ரொம்ப thanks inspector. எப்படியாவது அவகிட்ட இருந்து உண்மையை மட்டும் வரவழைச்சிருங்களேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது என்னோட பொறுப்பு. இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த பெண் மட்டும் அபிலாஷையே பார்த்துக்கிட்டு இருந்தா. எதேர்ச்சியா அவளை பார்த்த அபிலாஷ் பயந்து போய் அம்மாவை இறுக கட்டிக்கிட்டான். மம்மி மம்மி சீக்கிரம் இங்கிருந்து போயிடலாம், அந்த பூச்சிக்காரி என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அவன் சொல்ல அடுத்த நிமிஷம் இன்ஸ்பெக்டர் அவ கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டாரு. அதுக்கு மேலேயும் அங்க இருக்க பிடிக்காம ஹேமா அபிலாஷை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்ப இன்ஸ்பெக்டர் விட்ட இடத்துல இருந்து விசாரணையை தொடங்கினாரு. ஹேமா குழந்தைய வாரி அணைச்சபடி வெளியே வந்தா. இங்கே ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி ஜில்லுன்னு இருந்தது பெங்களூரு நகரோட முக்கியமான ஸ்டார் ஹோட்டல்ல கான்ஃபரன்ஸ் ஹாலில் பிஸ்னஸ் மீட்டிங்ல இருந்தா ஹரி. ரொம்ப முக்கியமான மீட்டிங்குன்றதால எந்த ஃபோன் காலும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருந்தான் தன் பர்சனல் அசிஸ்டன்ட் தாரிகா கிட்ட. அவனோட பர்சனல் செல்போன் உட்பட மூணு ஃபோன்களையும் அவகிட்ட கொடுத்து, ஃபோன் வந்தா நீயே அட்டன் பண்ணி பேசிடு, எந்த காரணத்தை கொண்டும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துறாத, புரியுதா அப்படின்னு அவகிட்ட எச்சரிக்கையா சொல்லிட்டு அவளை ரூமுக்கு வெளியே நிறுத்தி இருந்தான்.
அங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த தாரிகா கையில ஒரு இங்கிலீஷ் நாவல்ல மூழ்கி போயிருக்க, அங்கே எம்டியோட பர்சனல் செல்போன்ல திரும்ப திரும்ப கால் வரவே அவ கவனம் ஃபோன் பக்கம் திரும்பிச்சு. பர்சனல் லைனா இருக்கே, எடுத்து பேசலாமா வேண்டாமா? தயக்கத்தோட அதை பார்த்தா. ரொம்ப நேரம் ரிங் அடிச்சிட்டு இருக்கவே எடுத்து பேச, ஹலோ ஹலோ, யார் பேசுறது? குரலோட அதிகாரத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டா அவரோட ஒய்ஃபுன்னு. மேடம், நான் பிஏ தாரிகா பேசுறேன். நீ ஏன் இந்த ஃபோன் அட்டன் பண்ற? அவ காரணத்தை சொன்னதும், சரி உங்க எம்டி கிட்ட கொடு அப்படின்னா. சாரி மேடம், எந்த ஃபோன் கால் வந்தாலும் தரக்கூடாதுன்னு சார் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கார். எவ்வளோ தைரியம் உனக்கு, மற்றவங்களும் நானும் ஒன்னா? முதல்ல ஃபோன் எடுத்துட்டு போய் சார்ட்ட கொடு. சாரி மேடம், மீட்டிங் முடிஞ்சதும் நானே கொண்டு போய் கொடுத்து உங்ககிட்ட பேச சொல்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா வேணும்னா நான் இப்போவே போய் சொல்லி பார்க்குறேன். ரொம்ப திமிரு தான் உனக்கு, வச்சுக்கிறேன் உனக்கு சொல்லிட்டு காலை கட் பண்ணவா என்னென்ன ஆகட்டும்ன்ற மாதிரி தன் உதட்டை பிதுக்கி தோள்களை குலுக்கிக்கிட்டா தாரிகா. சரியா ஒரு மணி நேரம் கழிஞ்சு மீட்டிங் முடிய டையை சரி பண்ணிக்கிட்டு வெளியே வந்தா ஹரி. தமிழ் படத்துல வர ஒரு ஹீரோ போல கம்பீரமா வசீகரமா நடந்து வந்தான். Any calls for me? ஆமா சார். முதல்ல பிஸ்னஸ் சம்பந்தமான எல்லா கால்களையும் சொன்னவ கடைசியா உங்க மிஸ்ஸஸும் ஃபோன் பண்ணினாங்க சார். அர்ஜென்ட் மேட்டர்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட ஃபோன் தரலன்னு ரொம்ப கோபப்பட்டாங்க சார். அவளோட கோபமும் நியாயம்தான். ஆனா நான் எப்படி சமாளிக்க போறேனோ தெரியல. ஒரு பொய்யான பதற்றத்தோட கால் பண்ணிக்கிட்டே ஜன்னலோரமா போய் நின்னா ஹரி. ஹலோ, கோபப்படாதே ஹேமா, முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன். அவங்க மேல கோபப்படாதே. நான் தான் எந்த ஃபோன் காலும் தரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். சின்ன குழந்தை மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. என்ன விஷயம் சொல்லு. எனக்கு இங்க இன்னும் ஒரு வாரத்துக்கு வேலை இருக்கு. உடனே சென்னைக்கு வாங்கன்னு கூப்பிட்டா எப்படி என்னால வர முடியும்? என்னது அபிலாஷ்கா, என்னாச்சு? பதறி போய் கேட்டான். யாரு, எப்ப நடந்தது இதெல்லாம்? சரி சரி, அபிலாஷ் சேஃப்டியா இருக்கானா இல்லையா? Thank God, நான் வர வரைக்கும் நீ அவனை ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கே அனுப்பாத. ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டே ஆகணும் ஹேமா. உடனே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்ல வர பார்க்குறேன். அதுக்கும் கம்மியா சான்ஸே இல்லை. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு நான் இப்பவே ஃபோன் பண்ணிடுறேன். நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாத்தையும் நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேன். சரியா? ஓகே, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணினா. மனசு பதறிட்டே இருந்துச்சு. என்னோட பையனை கடத்த பார்த்தாங்களா? அதுவும் ஒரு பெண்ணா? யார் அவ? எதுக்காக இப்படி ஒரு வேலையை செய்யணும்? உடனே இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி விவரங்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். ரெண்டு நாள் கழிச்சு பெங்களூர்ல இருந்து திரும்பி வந்த கணவனை ஓடி போய் அணைச்சிக்கிட்டு அழுதா ஹேமா. என்ன ஹேமா, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? பயமா இருக்குங்க. என் குழந்தைய வெளியே அனுப்பவே எனக்கு பயமா இருக்கு. கொஞ்சம் ஏமாந்திருந்தாலும் இந்நேரத்துக்கு நம்ம பையனை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அவன் எங்க போய் என்ன ஆகியிருப்பானோ நினைச்சாலே எனக்கு உயிரே போற மாதிரி இருக்கு. அவளோட அதாங்க நம்ம குழந்தைய கடத்தினாலே அவளோட முகம் என் கண்ணிலேயே வந்து வந்து நிக்கிது. முகத்துல என்ன ஒரு ராட்சசத்தனம், எப்படி பாக்குறா தெரியுங்களா? அவளை சும்மாவே விடக்கூடாது. வெளியே வர முடியாத அளவுக்கு பெரிய கேஸா போட்டு உள்ள தள்ள சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் கிட்டேயும் ஏசி கிட்டேயும் போன்ல பேசிட்டேன். அவளை நல்லா கவனிக்க சொல்லியிருக்கேன். நீ ஒன்னும் கவலைப்படாத. சரி சரி, அபிலாஷ் எங்கே? உள்ளதான் விளையாடிக்கிட்டு இருக்கான். ஹரி அந்த ரூம்குள்ள போனான். வீடியோ கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருந்த அபிலாஷ் யாரோ வர சத்தம் கேட்டு திரும்பி பார்க்க அவங்க அப்பாவை பார்த்ததும் டேடின்னு ஓடி வந்து அவன் கால்களை கட்டி பிடிச்சுக்கிட்டான். அவனை தூக்கி அணைச்சி முகத்துல மாறி மாறி முத்தம் கொடுத்தான். அபி கண்ணா, என் செல்லக்குட்டி. டேடி என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க டேடி. ஏண்டா? என்ன யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீச்சி, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது கண்ணா. டேடி இருக்கேன்ல, உன்னை எப்பவும் நான் பத்திரமா பாத்துக்குவேன். உங்களுக்கு தெரியாது டேடி, அன்னைக்கு ஸ்கூலுக்கு ஒரு பூச்சிக்காரி வந்து எனக்கு சாக்லேட் கொடுத்து தூக்கிட்டு போக பார்த்தா டேடி. அதை பத்தி எல்லாம் நீ யோசிக்காதே அபி, டேடி பாத்துக்கிறேன். நீ போய் கேம்ஸ் விளையாடு. பாத்தீங்களா குழந்தை என்ன சொல்றான்னு? அவனே ரொம்ப பயந்து போயிருக்கான். அவன் எதுக்காக நம்ம குழந்தைய கடத்த திட்டம் போட்டான்னு தான் எனக்கு புரியவே இல்லை. அபின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கா. அப்போ நம்ம குழந்தைய ரொம்ப நாளா வாட்ச் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு தான் தயாரா காரியத்துல இறங்கியிருக்கான்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ அவ தனியாள் இல்லைன்னு தோணுதுங்க. பெரிய கூட்டமே அவ பின்னாடி இருக்கணும். வாயை திறந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசலைன்னா பாத்துக்கோங்களேன். போலீஸ் அவ்வளோ அடி அடிக்கிறாங்க, அவ்வளோத்துக்கும் கல்லு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. சரி, நீ முதல்ல அபிய பத்திரமா பாத்துக்கோ. நீ முதல்ல தைரியமா இரு. நான் இதை இப்படியே சும்மா விட்டுற போறதில்ல. குளிச்சுட்டு முதல்ல நான் போய் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன். நீ போய் எனக்கு டிஃபன் ரெடி பண்ணு. நானும் உங்க கூட வரேங்க. வேண்டா ஹேமா, அப்புறம் கூடவே அபியையும் கூட்டிட்டு போகணும். அந்த லேடி, அந்த சூழல், இது எல்லாம் அவனுக்கு இன்னும் அதிகப்படியான பயத்தை கொடுக்கும். அதனால நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருங்க, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன். நீங்க சொல்றதும் சரிதான். ஆனா அவளை என் கையால நாலடியாவது அடிக்கணும் போல இருக்குங்க. அவ்வளோ ஆத்திரம் வருது எனக்கு. என்ன இப்போ உனக்கு பதிலா நான் அடிச்சுட்டு வரேன். நான் குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முதல்ல கிளம்புறேன் சொன்னவன் வேக வேகமா குளிச்சு முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு கிளம்பினான். யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் வாசல்ல இவன் கார் வந்து நின்னதை பார்த்ததும், சரி அப்புறம் பேசுற வச்சுடு அப்படின்னு கட் பண்ணிட்டு எழுந்து வந்தார். வாங்க மிஸ்டர் ஹரி, பெங்களூர்ல இருந்து எப்போ வந்தீங்க? இன்னைக்கு தான் வந்தேன். வந்ததும் தோ கிளம்பி வந்துட்டேன். பிஸ்னஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்? புதுசா ஒரு பிரான்ச் ஓபன் பண்ண போறோம். அதுக்கான வேலையில தான் ரொம்ப மும்முரமா இருக்கேன். படு பிஸியா எனக்கு வேலைகள் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. சரி அதான் எதுக்கும் என்னன்னு பாத்துடலான்னு தான் கிளம்பி வந்துட்டேன். அந்த லேடியை பத்தின ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதா உங்களுக்கு? இல்ல சார், நீங்க சொன்ன மாதிரியே நல்லா பலமாவே கவனிச்சேன் அவளை. ஆனா அப்ப கூட வாயே திறக்க மாட்டேங்கிறா. ஸ்ட்ராங்கா ஒரு கேஸ் போட்டுடலாம் சார். ப்ராஸ்டிடியூஷன் போடலான்னு நினைச்சேன். அது கூட ஈஸியா வெளியே வந்துடலாம். அதனால பிரவுன் சுகர் கடத்தினதா எஃப்ஐஆர் போட்டுடலாம் சார், இருபது வருஷம் உள்ள தள்ளிடலாம். செய்யலாமே, அவளை சும்மா விடக்கூடாது சார். அவ எங்க இருக்கா? நான் அவளை பார்க்கலாமா? ஓ தாராளமா. யோ தங்கவேலு, லாக்கப்ப தர. தங்கவேலுன்ற அந்த போலீஸ்காரர் அதிசயமா தொப்பை இல்லாத போலீஸ்காரரா இருக்க நல்ல லட்சணமா உடற்பயிற்சி செஞ்ச தேகத்தோட கம்பீரமா இருந்தாரு. லாக்கப்ப திறந்ததும் ஹரி உள்ள போக எத்தனிச்சான். இன்ஸ்பெக்டர் அவளை தடுத்து அவளை வெளியே கூப்பிடலாம் சார் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இன்ஸ்பெக்டர், நானே அவகிட்ட போய் பேசி பாக்குறேன். அவகிட்டயா? வாய தச்சு வச்ச மாதிரிலாம் உட்காந்துக்கிட்டு இருக்கா, எதுக்கும் ட்ரை பண்ணி பாப்போமே சரின்னு இன்ஸ்பெக்டரும் சொன்னாரு. லாக்கப்குள்ள நுழைஞ்ச ஹரி அங்க இருந்த அந்த கெட்ட வாடைக்கு மூக்க பொத்திக்கிட்டான். பராமரிப்பே இல்லாத சேதமடைஞ்சு போயிருந்த அந்த சிமெண்ட் தரையில ஒரு பக்கம் சுவத்தோரமா ஒரு பானையில தண்ணீர், அந்த அறைக்குள்ளேயே ஓரமா ஒரு கழிப்பிடம், அதுக்கு கொஞ்சம் மூணு அடி தள்ளிதான் அவ உட்காந்துட்டு இருந்தா. கிழிஞ்ச துணிய கீழே விரிச்சு போட்டு முதுகு பக்கம் காட்டி படுத்திருந்தா. துணி விலகி இருந்த அவளுடைய உடல் பகுதியெல்லாம் பட்ட பட்டையா செவந்திருந்தது. தரையில கொஞ்சம் ரத்த துளிகள் கூட இருந்தது. அதை பார்க்க பார்க்க அவனுக்கு அருவருப்பா இருந்தது. தங்கவேலு, அவளை எழுப்பியா? தங்கவேலு பூட்ஸ் காலால அவளை எட்டு உதைச்சாரு. ஏய் எந்திரி எந்திரிங்கிறல்ல, நீ கடத்த நினைச்சியே அந்த பையனோட அப்பா வந்திருக்காரு, காசுக்காகத்தானே அவனை கடத்தின, ம் எத்தனை லட்சம் வேணும்னு கேளு அப்படின்னு கிண்டலா சொன்னாரு. அவ முனகிக்கிட்டே மெதுவா அசைஞ்சு எழுந்து உக்காந்தா. இடது கையோட மணிக்கட்டு கூட வீங்கி போயிருந்தது. வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டது. நாலு போலீஸ்காரங்க மூணு நாலு இளைஞர்களை அடிச்சு துவைச்சபடி உள்ள இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. தங்கவேலு இங்க வாயா அப்படின்னு இன்ஸ்பெக்டரோட குரல் கேட்க அவர் வெளியே போனாரு. மெல்ல எழுந்து உட்கார்ந்து திரும்பினவள நெற்றி சுருங்க உத்து பார்த்தா ஹரி. உடம்ப விட முகத்துல ஏகப்பட்ட காயம் இருந்துச்சு. வலது பக்கம் புருவத்துல எட்டனா சைஸ்ல வீங்கி போயிருக்க மெதுவா கண்களை உயர்த்தி அவனை பார்த்தா. அவனுக்காகவே எதிர்பார்த்து காத்திருந்த மாதிரி அந்த பார்வை ஏதோ சொல்ல நினைச்சுது. அவளை பார்த்ததுமே அவனை அப்படியே புரட்டி போட்டது அவளோட முகம். இவளா அப்படின்ற அதிர்ச்சி அவனுக்கு. ஆனா அவகிட்ட எந்த சலனமும் இல்ல. நீ நீ எப்படி இருக்க? நான் யாருன்னு யார்கிட்டயும் சொல்லல, இனிமேலும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சன்னமான குரல்ல சொன்னான். அவளை அந்த கோலத்துல பார்க்க பார்க்க அவன் மனசு பதறி போச்சு. வேதனையில வாயிலிருந்து குரல் வரவே மறுத்துது. அங்க அதுக்கு மேல நிக்க திராணி இல்லாம இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்தான். அவன் வெளியே வந்து நின்னதும் இன்ஸ்பெக்டர் அவன் கிட்ட வந்து, என்ன சார் ஏதாவது சொன்னாலா அப்படின்னு கேட்க, சார் கேஸ் எதுவும் போட வேண்டாம் சார், கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன், அவளை விட்டுடுறீங்களா? ஹரி கேட்டதும் இன்ஸ்பெக்டர் திகைச்சு போயிட்டாரு. என்ன சொல்றீங்க சார்? என்னால நம்பவே முடியல, நீங்களே இப்படி சொல்லலாமா? இல்ல சார், ப்ளீஸ் அவளை விட்டுருங்களேன். எனக்கு ஒன்றும் புரியல. இல்ல சார், அவளை விட்டுருங்கன்னு சொல்றேன் அப்படின்னு அழுத்தமா சொன்னான். அவனுடைய இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணம்னு புரியாம இன்ஸ்பெக்டர் திகைச்சு போய் அவனை பார்த்துட்டு இருந்தார். தன் குழந்தைய கடத்த வந்தவளை விட்டுடும்படி அவனே சொல்றானேன்றது திகைப்பாதான் இருந்துச்சு.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி. அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என் பிரிய சகி. இந்த கதையோட எல்லா பாகங்களையும் நான் பிளேலிஸ்ட்ல ஆட் பண்றேங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம்.